Welcome to T S S Studios. My friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஆடி மாதம் ஒன்றாம் தேதி அற்புதமாக பிறந்துள்ளது ஆடி மாதம். தினமலர் கோவை எடிஷனில் தினம் ஒரு அம்மன் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி ஒரு வராகி அம்மனை பற்றி போட்டிருக்காங்க. முடிந்தவரை அதை முப்பது நாட்களும் ஆடி முடியும் வரை நாம் தொடர முயற்சி செய்வோம். இதோ இன்றைய முதல் முயற்சியாக வாராகி அம்மன் காணுங்கள், கண்டு ஆனந்தம் கொள்ளுங்கள், தரிசனம் செய்யுங்கள். உங்கள் மனதில் தோன்றும் எண்ணங்களை வைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். நல்ல ஒரு நிலைமையை நீங்கள் அடைய எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். நிச்சயமாக ஆடி மாதம் என்பது ஒரு அற்புதமான மாதம் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. முதல் நாளாக வாராகி அம்மனின் தரிசனம் நமக்கு கிடைத்துள்ளது. மேலும் வரும் நாட்களில் பல அம்மன்களின் தரிசனங்களும் நமது வாழ்வின் முன்னேற்றத்திற்கு பெரு துணையாக, ஒரு துணையாக நிச்சயமாக இருக்கும் என்று நம்புகிறோம். ஆகவே இதை முதல் நாளாக இன்று உங்களுக்கு காட்சிப்படுத்துவதில் T S S studios மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. வேறு முக்கிய செய்திகள் ஏதுமில்லை. நீங்கள் தொடர்ந்து கண்டுகளித்து எல்லாம் நலனும் பெற்று பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறைவனை விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதுகாரம் உடன் வந்தமைக்கு மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயமுத்தூர். மீண்டும் நன்றிங்க, வணக்கங்க.